நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல பான் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்தியாவை பொறுத்தவரையில் வருமான வரி தாக்கல் செய்வதற்கு பான் கார்டு என்பது முக்கிய ஆவணமாக உள்ளது. இன்னும் பல இடங்களில் பான் கார்டு தேவைப்படுகிறது. வங்கிகளில் KYC ஆவணமாகவும் பான் கார்டு பயன்படுத்தப்படுகிறது. அதனால் ஆதார் மற்றும் பான் கார்டு இணைக்க வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. அதிக அளவிலான பண பரிவர்த்தனை நடைபெறும் பொழுது பான் கார்டு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. எனவே ஒவ்வொருவரும் பான் கார்டு வைத்திருப்பது அவசியம். அந்த வகையில் 2024 மற்றும் 25ஆம் நிதியாண்டுக்கான வருமான வரியை தாக்கல் செய்ய கால அவகாசமானது மேலும் ஒரு மாத காலம் நீட்டிக்கப்படுவதாக வெளியான செய்தியில் உண்மை இல்லை என்றும், இது போன்ற விஷயங்களை நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய ஜூலை 31ஆம் தேதி கடைசி நாள் என்பதால் அதன் பிறகு 5000 ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருமானம் 5 லட்சத்திற்கும் குறைவாக இருந்தால் அபராதம் 1000 ரூபாய் விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வருமான வரி கணக்கை தாக்கல் செய்யறதுக்கு ஜூலை 31ஆம் தேதி தான் கடைசி நாள். அதுக்குள்ள உங்களுடைய வருமான வரி கணக்கை தாக்கல் செய்யணும். அதுக்கு மேலே தாக்கல் செய்யறவங்களுக்கு 5000 வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுவே உங்களுடைய வருமானமானது 5 லட்சத்திற்கும் குறைவாக இருக்கிற பட்சத்துல 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய வருமான வரி கணக்கை இது வரைக்கும் தாக்கல் செய்யாதவங்க உடனே பண்ணிருங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.